Hi friends, welcome to Ready Study YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் சமச்சீர் கல்வி ஆறாம் வகுப்பு கணக்கு புத்தகத்துலேருந்து உள்ள முக்கியமான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தான். ஃபஸ்ட்டு எண்கள் மற்றும் அதன் மீபேக்கா மற்றும் மீசிமா ஆகியவற்றுக்கு இடையே உள்ள தொடர்பு. நாம் 36 மற்றும் 48இன் மீபேக்கா மற்றும் மீசிமா காண்போம். இதனை வகுத்தல் முறையில் 36 மற்றும் 48இன் காரணிகளை காணலாம். 36 ரெண்டால் வகுத்தா 18, 18 ரெண்டால் வகுக்கும்போது 9, 9 மூணால் வகுக்கும்போது 3, 3 மூணால் வகுத்தா 1. அது மாதிரி 48 ரெண்டால் வகுத்தா 24, 24 ரெண்டால் வகுத்தா 12, 12 ரெண்டால் வகுத்தா 6, 6 ரெண்டால் வகுத்தா 3, 3 மூணால் வகுக்கும்போது 1. வகுத்தல் முறையெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இப்போ 36ஓட காரணிகள் பார்த்திங்கன்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 3. அதுமாரி 48ஓட காரணிகள் பார்த்திங்கன்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3. அதோட மீப்பேக்கா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ள காரணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3. அது பெருக்கும்போது நமக்கு கிடைக்கிறது 12. இந்த ரெண்டு எண்ணுக்கும் உள்ள மீப்பேக்கா வந்து 12. அதுமாரி மீசிமா பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கிற காரணியும் இன்ட்டு பொதுவாக அமையாத காரணிகள் பெருக்கல் பலன். அப்போ வந்து பொதுவாக அமைஞ்சது வந்து 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3, பொதுவாக அமையாத காரணிகள் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 ஈக்குவல் டு 144. இதை பார்க்கும்போது 36ஐயும் 48ஐயும் பெருக்கினா நமக்கு கிடைக்கிறது 1728. அதுமாரி 144ஐயும் 12ஐயும் பெருக்கினா நமக்கு கிடைக்கிறது 1728 தான்.
இதுலேருந்து நமக்கு கிடைக்கிறது என்னென்னா, கொடுக்கப்பட்ட எண்களின் பெருக்கற் பலன் ஈக்குவல் டு அவற்றின் மீபேக்கா இன்ட்டு மீசிமா. பொதுவாக எவையேனும் ரெண்டு எண்கள் எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவற்றிற்கு x into y equal to மீபேக்கா X Y into மீசிமா X Y. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இரு எண்களின் மீசிமா 432 மற்றும் அவற்றின் மீபேக்கா 36. ஒரு எண் 108 எனில் மற்றொரு எண் என்ன? அது ரெண்டு மீசிமாவும் மீபேக்காவும் நமக்கு தெரியும். அதுமாரி ஒரு எண் மட்டும் தெரியும், மற்றொரு எண் என்னன்னு இப்போ பார்க்கலாம். இரு எண்களின் பெருக்கல் பலனை கொண்டு அவற்றின் மீபேக்கா இன்ட்டு மீசிமா. இரு எண்களின் பெருக்கல் ஒரு எண் வந்து 108 இன்ட்டு மற்றொரு எண் தெரியாது நம்மளுக்கு, ஈக்குவல் டு மீசிமா வந்து 432, மீபேக்கா வந்து 36. ஆக மற்றொன்று கண்டுபிடிக்கிறதுக்கு 108 இந்த சைடு கொண்டு வந்து வகுத்தோம்னா அதோட ஆன்சர் 144. ஓகேங்களா? அடுத்தது தெரிந்து கொள்ளும். இரு எண்களில் ஓர் எண்ணின் காரணிகளின் அந்த எண்ணை தவிர்த்து கூடுதலானது மற்றொரு எண்ணை தரும் எனில் அவை இணக்கமான எண்கள் எனப்படும். அதாவது ரெண்டு எண்களில் ஒரு எண்ணின் காரணிகளின் அந்த எண்ணை தவிர்த்து கூடுதலானது மற்றொரு எண்ணை தரும் எனில் அவை இணக்கமான எண்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு 220 மற்றும் 284 ஆகிய எண்கள் இணக்கமான எண்கள் ஆகும். ஏனெனில் 220 காரணிகளின் 220 தவிர கூடுதலானது 1 + 2 + 4 + 5 + 10 + 11 + 20 + 22 + 44 + 55 + 110 = 284. மேலும் 284இன் காரணிகளின் 284 கூடுதலானது 1 + 2 + 4 + 71 + 142 = 220 ஆகும். இதெல்லாம் இணக்கமான எண்கள்னா என்னென்னு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த எண்ணோட காரணிகளின் கூடுதலும் மற்ற எண்ணோட காரணிகளின் கூடுதலும் இன்னொரு எண்ணை தரும்போதுனா அது இணக்கமான எண்கள் எனப்படும். அடுத்தது நினைவில் கொள்வோம். ஒன்றை விட அதிகமான ஓர் இயல் எண்ணானது ஒன்று மற்றும் அதே எண்ணை மட்டுமே காரணிகளாக பெற்றிருப்பின் அது பகா எண் எனப்படும். ஓர் இயல் எண்ணானது இரண்டிற்கும் மேற்பட்ட காரணிகளை பெற்றிருப்பின் அது பகு எண் எனப்படும்.
ஒரு ஜோடி பகா எண்களுக்கிடையே உள்ள வேறுபாடு 2 எனில் அவை இரட்டை பகா எண்கள் எனப்படும். ஒவ்வொரு பகு எண்ணும் பகா எண்களின் பெருக்கல் பலனாக ஒரே ஒரு வழியில் மட்டுமே எழுத முடியும். எவையேனும் இரு பூஜ்ஜியமற்ற முழு எண்களின் மீப்பெரு பொது காரணி என்பது அந்த இரு எண்களின் மிகப்பெரிய பொதுவான காரணியாகும். அது எவையேனும் இரு பூஜ்ஜியமற்ற முழு எண்களின் மீப்பெரு பொது காரணி என்பது அந்த இரு எண்களின் மிகப்பெரிய பொதுவான காரணியாகும். எவையேனும் இரு பூஜ்ஜியமற்ற முழு எண்களின் மீச்சிறு பொது மடங்கு என்பது அந்த இரு எண்களின் மிகச்சிறிய பொதுவான மடங்கு ஆகும். இரு எண்களின் மீப்பெரு பொது காரணி 1 எனில் அவை சார் பகா எண் அல்லது இணைப்பகா எண்கள் எனப்படும். கொடுக்கப்பட்ட இரு எண்களின் பெருக்கல் பலன் அவற்றின் மீபேக்கா மற்றும் மீசிமாவின் பெருக்கல் பலனுக்கு சமமாகும். அடுத்தது அளவுகள், அதோட மெட்ரிக் அலகுகளை பார்க்கலாம். பெரிய அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிலோமீட்டர், கிலோ லிட்டர், கிலோகிராம். நடுத்தர அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மீட்டர், லிட்டர், கிராம். சிறிய அளவுன்னு பார்த்தோம்னா சென்டிமீட்டர், சென்டிலிட்டர், சென்டிகிராம். மிகச்சிறிய அளவுன்னு பார்க்கும்போது மில்லி மீட்டர், மில்லி லிட்டர், மில்லிகிராம். அடுத்தது இனமாற்ற அட்டவணை. நீளத்தோட இனமாற்ற அட்டவணை பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்து 1000 மீட்டருக்கு சமம். ஒரு மீட்டர் வந்து 100 சென்டிமீட்டருக்கு சமம். ஒரு மீட்டர் வந்து 1000 மில்லி மீட்டருக்கு சமம். ஒரு சென்டிமீட்டர் வந்து 10 மில்லி மீட்டருக்கு சமம். அதேமாதிரி எடை பார்த்திங்கன்னா ஒரு கிலோகிராம் வந்து 1000 கிராமுக்கு சமம். 1000 கிராம் வந்து ஒரு கிராம் வந்து 1000 மில்லி கிராமுக்கு சமம். அடுத்தது கொள்ளளவு. ஒரு கிலோ லிட்டர் வந்து 1000 லிட்டருக்கு சமம். ஒரு லிட்டர் வந்து 1000 மில்லி லிட்டருக்கு சமம். நல்லா பார்த்துக்கலாம். அடுத்தது ஒரு தசம எண்ணை 10, 100, 1000 மற்றும் 10,000தால் பெருக்கும்போது தசம புள்ளியை முறையே வலப்புறமாக 1, 2, 3, 4 இடங்களுக்கு நகர்த்த வேண்டும். இதோட எடுத்துக்காட்டெல்லாம் இப்போ பார்க்கலாம்.
345.972ஐ 10, 100, 1000 மற்றும் 10,000தால் பெருக்குக. இப்போ 345.972ஐ 10ஆல் பெருக்கும்போது தசம புள்ளியை வலப்புறமாக ஒரு இடம் நகர்த்த வேண்டும். இப்போ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து 3459.72. அதே மாதிரி 345.972ஐ 100ஆல் பெருக்கும்போது தசம புள்ளியை வலப்புறமாக 2 இடம் நகர்த்த வேண்டும். அப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் 34,597.2. அதேமாதிரி 345.972 1000தால் பெருக்கும்போது தசம புள்ளியை வலப்புறமாக 3 இடம் நகர்த்த வேண்டும். அப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து 3,45,972. அடுத்தது 345.972 10,000தால் பெருக்கிறதுக்கு முன்னாடி 4 புள்ளி வலப்புறமாக நகர்த்தணும். அதனால் வலப்புறம் வந்து நம்மளுக்கு 3 எண் தான் இருக்குங்கிறப்ப நாலாவது எண்ணம் 0வை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு 4 இடம் வலப்புறமாக 4 இடம் தள்ளி தசம புள்ளி வைக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து 34,59,720. அதாவது 345.9720 அதை வந்து 10,000தால் பெருக்கணும், நமக்கு கிடைக்கிறது வந்து 34,59,720. அடுத்தது ஒரு தசம எண்ணை 10, 100, 1000 மற்றும் 10,000தால் வகுக்கும்போது தசம புள்ளியை முறையே இடப்புறமாக 1, 2, 3, 4 ஆகிய இடங்களுக்கு நகர்த்த வேண்டும். என்னோட எடுத்துக்காட்டெல்லாம் இப்போ பார்க்கலாம். 647.39ஐ 10, 100, 1000 மற்றும் 10,000தால் வகுக்க. ஃபஸ்ட்டு 647.39 10ஆல் வகுக்கும்போது தசம புள்ளி இடப்புறமாக ஒரு இடம் நகர்த்த வேண்டும். அப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து 64.739. அடுத்து இதே எண்ணை வந்து 100ஆல் வகுக்கும்போது தசம புள்ளியை 2 இடம் நகர்த்தணும். அப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து 6.4739.
அடுத்து இதே என்ன வந்து 647.39 ஆயிரத்தால் வகுக்கும்போது தசம புள்ளியை இடப்புறமாக 3 இடம் நகர்த்தணும். அப்போ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து 0.64739. ஓகேங்களா? அடுத்தது 647.39 10,000த்தால் வகுக்கும்போது என்ன செய்யணும்னா, இடப்புறமாக நம்மளுக்கு இருக்கிறது 3 எண் தான். அதனால் நாலாவது எண்ணம் 0வை ஆட் பண்ணிக்கணும் மொதல் எண்ணம். அப்போ தான் 10,000த்தில் வகுக்கும்போது நம்மளுக்கு தசம புள்ளியை இடப்புறமாக 4 இடம் நகர்த்த முடியும். அப்போ நமக்கு கிடைக்க வந்து 0 647.39 10,000த்தில் வகுத்தால் நமக்கு கிடைக்கிறது வந்து 0.064739. இதெல்லாம் பார்த்துங்க. தசம புள்ளியை எத்தனை இடம் நகர்த்தணுங்கிறத, பெருக்கும்போது எத்தனை இடம் நகர்த்தணும், வகுக்கும்போது எத்தனை இடம் நகர்த்தணுங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த எடுத்துக்காட்டுகள்லாம் இதுக்குள்ள எடுத்துக்காட்டுலாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு, மாரத்தான் ஓட்டத்தில் ஓடும் தொலைவு 42.195 கிலோமீட்டர் ஆகும். இந்த தொலைவினை மீட்டரில் கூறுக. மாரத்தான் ஓட்டத்தின் ஓடும் தொலைவு வந்து 42.195 கிலோமீட்டர். இது வந்து மீட்டராக மாற்றணும். இப்போ என்ன செய்யணும், இதோட 1000த்தை பெருக்கணும். 1000த்தை பெருக்கினா நம்மளுக்கு மீட்டராக கிடைக்கும். அப்போ 42.195 இன்ட்டு 1000 ஈக்குவல் டு 42,195 மீட்டர். அடுத்து தமிழகத்தின் ஆண்டு சராசரி மழை அளவு 998 மில்லிமீட்டர். இதனை சென்டிமீட்டரில் மாற்றுக. தமிழகத்தின் ஆண்டு சராசரி மழை அளவு பார்த்தீங்கன்னா 998 மில்லிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் வந்து 10 மில்லிமீட்டருக்கு சமம். இப்போ என்ன செய்யணும், சென்டிமீட்டர் வந்து மில்லிமீட்டராக மாற்றுறதுக்கு 10ஆல் வகுக்கணும். அப்போ 998 10ஆல் வகுக்கும்போது நம்மளுக்கு கிடைக்காது வந்து 99.8 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்தது ஒரு கொடி கம்பத்தின் நீளம் 5 மீட்டர் மற்றும் 35 சென்டிமீட்டர். அந்த கொடி கம்பத்தின் நீளத்தை சென்டிமீட்டரில் மாற்றுக. ஒரு கொடி கம்பத்தின் நீளம் எவ்வளவு? 5 மீட்டர் என்ன மற்றும் 35 சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் வந்து 100 சென்டிமீட்டருக்கு சமம். இப்போ மீட்டராக இருக்கிறத சென்டிமீட்டராக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா 100ஆல் பெருக்கணும். அப்போ 5 இன்ட்டு 100 ப்ளஸ்ஸு 35, 500 ப்ளஸ்ஸு 35, கொடுக்கப்பட்ட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 535 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்தது மலர்கொடி 650 மில்லிகிராம் அளவுள்ள ஒரு மாத்திரையை வாங்கினார். அதன் எடையை கிராமில் குறிப்பிட்டுக. மலர்கொடியை வாங்கிய மாத்திரையின் அளவு வந்து 650 மில்லிகிராம். ஒரு கிராம் வந்து 1000 மில்லிகிராமுக்கு சமம். அப்போ வந்து ஒரு கிராம் வந்து 1000தால் வகுத்தா நமக்கு ஒரு மில்லிகிராம் வந்து 1000தால் வகுத்தா நமக்கு கிராம அளவு கிடைக்கும். 650 மில்லிகிராம் வகுத்தால் 1000 ஈக்குவல் டு 0.65 கிராம். ஓகேங்களா? அடுத்தது முரளியிடம் உள்ள ஒரு பையின் எடை 3 கிலோகிராம் மற்றும் 450 கிராம். இந்த எடையை கிராமில் குறிப்பிடுக. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முரளியிடம் உள்ள பையின் எடை வந்து 3 கிலோகிராம் 450 மற்றும் 450 கிராம். ஒரு கிலோகிராம் வந்து 1000 கிராமுக்கு சமம். ஓகேங்களா? அப்போ கிலோகிராம் வந்து 1000தால் பெருக்குனா நம்மளுக்கு கிராமு கிடைக்கும். அப்போ 3 இன்ட்டு 1000 கிராம் ப்ளஸ் 450 கிராம், 3000 ப்ளஸ் 450, 3450 கிராம். இதுதான் இதோட ஆன்சர். அதாவது கிலோகிராமில் இருக்கிறத கிராமில் மாற்றுறதுக்கு 1000தால் பெருக்கணும். அடுத்தது ஒரு கன்றுக்குட்டி 5.750 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது. இதனை மில்லி லிட்டராக மாற்றுக. இதற்கான தீர்வு, கன்றுக்குட்டி குடிக்கும் தண்ணீரின் அளவு 5.750 லிட்டர். இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 1000 மில்லி லிட்டருக்கு சமம். அப்போ வந்து என்னென்னா லிட்டராக உள்ளதை மில்லி லிட்டர் மாற்றுறதுக்கு 1000தால் பெருக்கணும். 5.750 இன்ட்டு 1000 ஈக்குவல் டு 5750 மில்லி லிட்டர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிடுச்சு. இதில் ஏதாவது டவுட்டு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவிலும் போடுவேன். அதுமாரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் வீடியோ போடுவேன். அது உங்கள் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் video ready study YouTube channel.